ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் பையனுக்கு நாளே கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்பாங்க அப்படின்ற மாதிரி என் பையனுடைய பக்கத்து கிளாஸில் படிக்கிற பையன் அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, இவன்கிட்ட எப்பயுமே வந்து இவன் சைக்கிள் வச்சுருக்கிறதுனால சைக்கிளை வந்து தள்ளி விடுறது, சைக்கிளை வந்து என்ன சொல்கிறது, காற்று பிடுங்கி விடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலைத்தனம் பண்ணிக்கிட்டே இருப்பான். இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கான்னா, கெஞ்சி கேட்டு என் பையன்கிட்ட இருந்து சைக்கிளை வாங்கி ஓட்டிகிட்டு வந்து அவன் கையிலேயே பேக்கை கொடுத்து, அவன் வந்து தெரியாமல் ரெண்டு பேக்கையும் பிடிச்சிருந்த புள்ள கீழே ஒரு பேக்கை போட்டுருச்சு. அதுவும் பேக்கில் எதுவுமே ஆகலை, லைட்டாக அந்த கயிறு மாதிரி ஒரு இருக்க இடத்துல வந்து கிராச் ஆயிடுச்சாமா. அதனால பிள்ளைய போட்டு அடித்து சைக்கிளை உடச்சி, அங்கே பாருங்கள் எவ்வளோ அந்த அந்த ஒரு 10 வயசு பையனுக்கு வன்மம், பிரேக்கை உடச்சி நாசம் பண்ணி, இதுதான் இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்பாங்கன்னு சொல்லுவாங்க போல்.